சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடித்த கூலி திரைப்படத்தோட advance booking full and full எவ்வளோ வந்து வசூல் பண்ணியிருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதேமாரி day one box office collection எந்த அளவுக்கு வந்து வசூல் பெறும் அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல் முறையாக தமிழ் திரைப்படம், ஒரு தமிழ் திரைப்படம் வந்து இந்த அளவுக்கு அட்வான்ஸ் புக்கிங்லேயே ஒரு 3 டிஜிட் நம்பரை வந்து கிரியேட் பண்ணிருக்கு அப்படின்னா அது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடித்த இந்த கூலி திரைப்படம் தான். ஸோ நிறைய முறை வந்து நம்ம ரஜினி அவர்கள் வந்து பல பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டு வந்து கிரியேட் பண்ணிருக்காரு. இப்போ அதையே வந்து இப்போ பிரேக் பண்ணுறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி தளபதி விஜய் அவர்கள் திரைப்படம்லாம் வந்து நிறையா வந்து ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிருக்கு. எல்லா ரெக்கார்டையும் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் நடித்த அந்த கூலி திரைப்படம் வந்து பிரேக் பண்ணிருச்சு. எந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ப முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் பெற்றிருக்கு. படமே நாளைக்கு தான் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வந்து ரிலீஸ் ஆகுது. பட் புக்கிங்லேயே வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு வேற லெவலில் வந்து ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணிருக்குன்னா உண்மையிலே வந்து ஹேட்ஸ் ஆஃப் கண்டிப்பாக வந்து சொல்லி ஆகணும் டேரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு. லோகேஷ் மற்றும் ரஜினி அவர்கள் காம்போல வேற லெவல் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட உருவான இந்த கூலி திரைப்படம் நம்ம தமிழ்நாட்டில் முதல் நாள் கலெக்ஷன் வந்து 18 கோடி கிட்ட அட்வான்ஸ் புக்கிங்லேயே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ அட்வான்ஸ் புக்கிங்லேயே வந்து 18 கோடி கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்குன்னா அப்போ நாளைக்கு முடிவில் எந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் வந்திருக்கும் அப்படின்றத கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஸோ அட்வான்ஸ் புக்கிங்னா என்ன உங்கள் எல்லாத்துக்கும் வந்து தெரியும். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ இல்லை 2 நாளுக்கு முன்னாடியோ இல்லை ஒரு நாளுக்கு முன்னாடியோ வந்து புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. நிறைய இதில் நம்ம நெட்லேயே வந்து புக் பண்ணிக்கலாம். அந்த மாரி தான். ஸோ எல்லா அட்வான்ஸ் புக்கிங் எல்லாமே வந்து முதல் நாளில் தான் எல்லாருமே வந்து அட்வான்ஸ் வந்து புக் பண்ணுவாங்க எல்லாம் டிக்கெட்லாம். ஸோ அந்தமாரி ஒரு கலெக்ஷனாக ஒரு 18 கோடிக்கிட்ட வந்து தமிழ்நாட்டில் இப்போயே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு அட்வான்ஸ் புக்கிங்லேயே. ஸோ கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு நம்பரை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். முதல் நாள் நம்ம தமிழ்நாட்டில் வேறு லெவலில் வந்து இது வந்து ஒரு சூப்பரான ஒரு கிரியேட் பண்ண போகுது ரெக்கார்டு தமிழ்நாட்டில். தமிழ்நாடுக்கு அடுத்தபடியாக நம்ம ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பார்க்கலாம். ஆந்திரா மற்றும் தெலுங்கானா முதல் நாளில் 14 கோடிக்கிட்ட வந்து இப்போவே வந்து அட்வான்ஸ் புக்கிங்லேயே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ இந்த ஆந்திரா தெலுங்கானாவை பொறுத்தவரை எல்லா ரீஜனை விட ரொம்ப லேட்டாக தான் வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஸோ லேட்டாக வந்து ஓப்பன் பண்ணாலும் லேட்டஸ்ட்டாக வந்து கலெக்ஷன் வந்து பெற்றிருக்கு கூலி திரைப்படம். ஸோ வேற லெவலில் வந்து ஒரு சம்பவத்தை கண்டிப்பாக வந்து கிரியேட் பண்ணும்போது ஆந்திரா மற்றும் தெலுங்கானாலையும். ஸோ இதில் மாற்று கருத்தே கிடையாது. அண்ட் அடுத்தபடியாக கேரளாவில் நம்ம முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கூலி திரைப்படம் 8.5 கோடி வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கு. 8.5 க்ரோர் கிட்ட. கண்டிப்பாக கேரளாலேயே இந்த அளவுக்கு ஒரு கலெக்ஷன் பெற்றிருக்குன்னா இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் தான். யாருமே வந்து எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு அதிகமான ஒரு கலெக்ஷனு. ஸோ புக்கிங் ஆரம்பித்த ஒரு மணி நேரத்திலேயே 1 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்குன்னா அப்போ நினச்சி பார்த்துங்க எந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வரும் அப்படின்ட்டு. அண்ட் அடுத்ததாக கர்நாடகாவை பார்த்தலாம். கர்நாடகாவில் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் அதிகப்படியாக 11 கோடி கிட்ட இப்போவே வந்து புக்கிங் அட்வான்ஸ் புக்கிங்கில் வந்து கலெக்ட் பண்ணிருக்கு. உண்மையிலே வந்து சூப்பரான ஒரு வேற லெவல் ஒரு சம்பவத்தை வந்து கர்நாடகாவில் வந்து பண்ண போது. ஸோ கர்நாடகாவில் மிகப்பெரிய ஒரு பிக் ஃபேன்ஸே வந்திருக்காங்க சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு. அண்ட் அடுத்ததாக நார்த் இந்தியா. நார்த் இந்தியாவை பொறுத்தவரை first day box office collection advance புக்கிங்லேயே 3.5 கோடிகிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. 3.5 க்ரோர் கிட்ட. ஸோ இது ஒரு ஜஸ்ட் ஒரு நார்மல் ஒரு கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். நிறைய திரையரங்கு வந்து கொடுத்துருக்காங்க.
பட் வார் 2 அளவுக்குலாம் வந்து கிட்ட கூட வர முடியாது, அதை விட்டுருங்க. ஸோ டோட்டலாக ஃபஸ்ட்டே நம்ம இந்தியாவை பொறுத்தவரை 54 கோடி கிட்ட அட்வான்ஸ் புக்கிங்லேயே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடித்த இந்த கூலி திரைப்படம். இது வரைக்கும் வெளியான தமிழ் திரைப்படங்கள்லேயே இந்திய லெவலில் முதல் நாளில் அட்வான்ஸ் புக்கிங்கில் இந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் எந்த படமே வந்து ஸோ பெற்றதே வந்து கிடையாது. முதல் முறையாக கூலி தான் வந்து பெற்றிருக்கு. பட் இந்த கலெக்ஷனை விட ஒரு படி மேலே ஓவர்சீஸ் வெளிநாடுகளில் முதல் நாள் அட்வான்ஸ் புக்கிங்கில் 55 கோடி கிட்ட இப்போ வரைக்குமே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவோட அட்வான்ஸ் ஃபர்ஸ்ட் டே புக்கிங் கலெக்ஷனை கம்பேர் பண்ணும்போது ஓவர்சீஸ் ஒன்னே மட்டுமே வந்து 55 கோடி கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்குன்னா உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். ஸோ அதேமாரி world wide first day collection advance புக்கிங்லேயே 109 கோடி கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. 109 க்ரோருக்கு மேலே அட்வான்ஸ் புக்கிங்லேயே 3 டிஜிட் நம்பருக்கு மேலே கலெக்ஷன் பண்ண முதல் தமிழ் திரைப்படம் கூலி திரைப்படம் தான். நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு நாளைக்கு வந்து வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.